வணக்கம், இது உங்கள் PV Astro. நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் ஜோதிடத்தை பற்றி நம்ம போட்டிருக்கோம். அதில் பேசாத ஒரு தலைப்பு தான் நீ பேசலாம் இருக்கும். இது என்ன அப்படின்னா, சிறைவாசம் செல்லக்கூடிய அமைப்பு யாருக்கு அமையும்? அது நீங்கள் செஞ்ச குற்றமோ செய்யாத குற்றமோ அது இந்த இடத்துல நான் சொல்ல, சிறைவாசம் மேற்கொண்டு தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் ஜோதிட ரீதியாக பார்க்கலாம் தான் இந்த வீடியோவில் இருக்கும். சரிங்களா? இதற்கு முக்கியமாக என்ன தெரியணும் அப்படின்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் இதுக்கு முக்கியமாக குறிக்கக்கூடிய ஸ்தான பலங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 6, 8, 12 சொல்லக்கூடிய இந்த குற்றவியல் ஸ்தானங்கள் தான். சரி, இப்போ ஜோதிட ரீதியாக ஜாதகத்தில் இவங்க சிறைவாசம் செல்வார்களா இல்லை சிறைவாசம் பெற்று தண்டனை அனுபவிப்பாங்களா அப்படின்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். அதுக்கான முதலில் ஸ்தான பலங்கள் என்னென்ன அப்படின்னா 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய 3 மறைவு ஸ்தானங்கள், மூன்றும் குற்றவியல் ஸ்தானங்கள் என்று பேர். அது முக்கியமாக சொல்லணும்னா இந்த 6, 8ன்னு சொல்லக்கூடிய ஸ்தான பலங்கள் இதுங்க எல்லாம் இந்த 3 ஸ்தான பலத்தை வைத்து தான் இவர்கள் சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு வருகிறதா அப்படின்றது தெரிஞ்சிக்க முடியும். சரியா? சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் கிளாரிட்டி பண்ணிடுறேன். இந்த 6ஆம் இடம் அப்படின்றது வம்பு வழக்கு ஸ்தானம்னு பெயர். 6ஆம் இடம்னா சத்துரு, ரோக, ருண, வம்பு, வழக்கு இது எல்லாமே நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நம்ம இனி பேசக்கூடிய கான்செப்ட் நம்ம சிறைவாசத்தை பற்றி தான். ஸோ அப்போ அது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நமக்கு இந்த தேவைக்கான பாயிண்ட்னா 6ஆம் இடம் அப்படின்றது வம்பு வழக்கு ஸ்தானம்னு பெயர். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படின்றது தண்டனை கொடுக்கக்கூடியது, கண்டத்தை கொடுக்கக்கூடியது. அது ஒரு துன்பத்தையும் கவலையையும் அவமானத்தையும் தரக்கூடியது அந்த 8ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம் சொல்லுவோம். அது ஒரு சிறைவாசம் அப்படின்னு சொன்னாலே 12ஆம் இடம் தான். சிறைவாசத்தை குறிக்கக்கூடிய ஸ்தான பலம் எதுனா 12ஆம் இடம் தான். 12ஆம் இடம் அப்படின்றது சிறைவாசம் சொல்ல முடியாது, அது வந்து ஒரு தனிமைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடம் தான் மருத்துவமனை அப்படின்னு சொல்றதும் 12ஆம் இடம் தான், சிறைவாசம்ன்றதும் 12ஆம் இடம் தான். ஏன்னா ஒரு மருத்துவமனைக்கோ இல்லை ஒரு ஜெயிலுக்கோ குடும்பமாக போய் அந்த இடத்துல வெக்கேஷன்லாம் போக முடியாது. ஸோ அப்போ நம்ம தனிமைப்படுத்தப்படுகிறோம், கஷ்டப்படுறோம், தூக்கம் கெடுது. தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 12ஆம் இடம் தான். அப்போ அந்த இடத்துல தூக்கம் கெடுது, நிம்மதி கெடுது, மன நிம்மதியை சிதறுபடி ஆக்குறது. அப்போ அந்த 12ஆம் இடம். ஸோ இந்த 3 ஸ்தான பலங்களை வைத்து தான் இவர்கள் சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கா இல்லையான்னு சொல்றது. இந்த சிறைவாசம் அப்படின்றது இந்த விசாரணை கைதியை நான் 2 நாள் இருந்துட்டு வந்தேன், ஒரு வாரம் கூப்பிட்டு போய் வச்சுட்டு வந்தாங்க, இல்லை ஒரு நாள் போயிட்டு வந்தேன் அப்படின்ற கான்செப்ட் நம்ம இந்த இடத்துல பேசுகிறோம். ஒருத்தருக்கு இப்போ வம்பு வழக்கு இதாகி வழக்கு பிரச்சனையாகி அவருக்கு தண்டனை ஊர்ஜிதப்படுத்தி தண்டனை பெற்று அவர் சிறைவாசம் மேற்கொள்ள ஒரு 20 வருஷம் சிறைவாசம், ஒரு 10 வருஷம் இல்லை 20 வருஷம் இல்லை இருக்கும் வரை வாழும் வாழ்நாள் முழுவதும் ஆயுள் கைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்க ஜாதக கட்டத்தில் முக்கியமாக இந்த ஸ்தானமுள்ள வச்சு நம்ம சொல்லிடலாம்.
அதாவது அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 6 8 பாவதங்களோடு தொடர்பு பெற வேண்டும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ஒன்றா இருக்கிறதோ, இல்லை 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது, அதெல்லாம் கூட கான்செப்டில் 6ஆம் பாவகமும் 8ஆம் பாவகமும் அதில் நிற்கக்கூடிய கிரகங்களோடு தொடர்பு பெற வேண்டும். இதுதான் விஷயம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு கும்பலகணம்னு வச்சுக்கோங்க. கும்பலகணம் 6ல் சந்திரன் நிற்கிறார், 8ல் புதன் நிற்கிறார். இதில் மேலோட்டம் நம்ம என்ன சொல்லுவோம், 6ல் சந்திரன் ஆச்சு, 8ல் புதன் ஆச்சு. ஓகே, அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சந்திரன் புதனின் நட்சத்திரம் பெற்று அந்த ஆயில நட்சத்திரம் வரும், புதன் அஸ்த நட்சத்திரம் பெற்று அந்த சந்திரனோட நட்சத்திரம், இப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போ 6ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகம் 8ஆம் பாவத்தோடு தொடர்பு பெறுகிறது, 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 6ஆம் பாவத்தோட தொடர்பு பெறுகிறது. இப்படி தான் அந்த தொடர்புன்றது சேர்க்கை, பார்வை, நட்சத்திரம், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இதுதான் தொடர்பு. 6 கூடிய அதிபதி 6ல் இருக்கிறது, இல்லை 8 கூடிய அதிபதி 6ல் இருக்கிறதெல்லாம் கான்செப்டில் 6ஆம் பாவத்தோட அந்த கிரகங்கள் தொடர்பு பெறணும். 6ஆம் இடத்தில் ஒரு கிரகம் சந்திரன், இப்போ கும்பலகம் 6ல் சந்திரன், அது புதனோட நட்சத்திரம் இருக்குன்னா அப்போ 6ஆம் பாவத்தில் 6ஆம் அதிபதியும் அது 8ஆம் அதிபதியும் அந்த 6ஆம் பாவத்தோட தொடர்பு பெறாரு. இது குற்றவியல் ஸ்தானம். அப்போ இந்த மாதிரி அமரப்பெற்றிருக்கு. அதே மாதிரி 8ஆம் இடத்துல இதே கான்செப்ட் வரும். 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறார், அது சந்திரன் நட்சத்திரம். அப்போ 8ஆம் பாவத்தில் 6ஆம் அதிபதி தொடர்பு வர்றாரு. அப்போ இவங்க நிச்சயம் கட்டாயம் ஒரு காலகட்டத்தில் சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. குற்றவியல் ஸ்தானன்றது வலுப்பெற்று இருக்கிற அர்த்தம். இதுக்கு கோயடா நம்ம இப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னா லக்னாதிபதியோட வலிமை. இந்த லக்னாதிபதி உச்சம், நீசம், அஸ்தம், வக்ரம் அதெல்லாம் இந்த கான்செப்ட் இல்லை. லக்னாதிபதி வலிமை இழந்திருக்கணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் லக்னாதிபதி 6 8 12ஓட தொடர்பு பெற்றிருக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 6ல் இருக்கும், அவர் உச்சமாக கூட அந்த இடத்துல இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரிஷப லக்னத்தை சொல்லலாம், சாரி துலா லக்னத்தை சொல்லலாம். துலா லக்னத்து சுக்கிரன் உச்சம் 6ஆம் இடத்துல தான் உச்சம் பெறுவார். அவர் உச்சம்னு சொன்னாலும் அவர் 6ஆம் இடத்துல. அந்த இடத்துல சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சொல்லலாம், அவர் அஷ்டமாதிபதி. அப்போ அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துல நிற்கிறார். இது சிறப்பு கிடையாது. இது லக்னாதிபதி 6ல் இருந்தாலே அவருக்கு கோர்ட் ஜெயிலுக்கு போயிடுவார்னு சொல்லுவார். அப்போ அந்த 6ஆம் அதிபதி அந்த இடத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட்ல இருக்காரு. அந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அமைப்புல இருந்தால் இவர்கள் சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது ஒன்று. இதுக்கு அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடம்ன்றதை நம்ம சொன்ன சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ 12ஆம் இடம் எப்படி இருக்குது? 12ஆம் அதிபதி நிலைன்னு இந்த 12ஆம் அதிபதி 8 6 8ஆம் அதிபதியோட தொடர்புல இருக்காங்களா, இல்லை 6 8 பாவத்தோட தொடர்பு இருக்கான்றதையும் அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஒரு கணக்கு. இதெல்லாம் இருந்தால் வந்து சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ சார் சிறைவாசம் போவாங்க? இந்த தான் ட்விஸ்ட்டு. இதை கண்டுபிடிதான் தசா புத்தி. இப்போ இதுக்கு 6 கூடிய அதிபதி தசை வரணும்னோ, இல்லை 8 கூடிய அதிபதி தசை வரணும், இல்லை 12 கூடிய அதிபதி தசை வரணும்லாம் அவசியமே கிடையாது.
8ஆம் இடத்துல நின்று ஒரு தசை நடத்துது, அது லக்னாதிபதி தசையே நடத்தினாலும் இல்லை ஒரு பஞ்சமாதிபதி தசை 8ல் நின்னாலோ இல்லை 6ல் நின்று தசை நடத்தினாலும் அவர்களுக்கு அந்த அமைப்பை கொடுக்கும். ஒரு தசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த தசாபுத்தி நன்மை தருமா தீமை தருமா, இந்த மாதிரி குற்றவியல் ஸ்தானங்கள் அமரப்பெற்றிருக்கும் பொழுது ஒரு 10 வருஷம் 20 வருஷம் 25 வருஷம் ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறாங்க, சிறைச்சாலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதக கட்டத்தில் ஒன்று மாரகஸ்தானத்தில் கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தும். ஃபர்ஸ்ட் மாரகஸ்தானத்தில், அது என்ன கிரகமாக வேணா இருக்கலாம், அது வேற. பட் மாரகஸ்தானத்தில் நின்று தசை நடக்கும் ஒன்று. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் 8ஆம் இடத்துல நின்று தசை நடத்தும், இது 2. இப்படியும் இல்லைன்ற பட்சத்தில் 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தை கை வச்சிங்கன்னா அதுக்கு மாரகஸ்தானங்கள் எதுவோ அதில் நின்றும் தசாபுத்தியால் தசை நடத்துவார்கள். அவ்வாறு நடந்தாலும் இவர்கள் அந்த சிறைவாசம் பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அம்சத்தை கொடுக்கும். இதுதான் கான்செப்ட். அப்போ இந்த சிறைவாசம் மேற்கொள்ளணும் அப்படின்னா, அதாவது ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒருத்தர் வரணும்னா நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி நல்லா இருந்தால் வெளில வந்துடுவேன், இல்லைன்னா வெளில வர மாட்டேன், குரு பார்த்த தசை வந்தால் நல்லது, சனி பார்த்த தசை வந்தால் கெட்டது அப்படின்னு சொல்லி சிம்பிளாக நீங்கள் அடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அதுவே ஃபஸ்ட்டு தப்பு தான். அப்படியெல்லாம் வந்து எல்லா ஜாதகத்திலும் நம்ம பலன் சொல்ல முடியாது. குரு பார்த்தா நல்லது, சனி பார்த்தா கெட்டதுன்னெலாம் இந்த இடத்துல சொல்ல முடியாது. அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஸ்தான பலம் என்னன்றதை தான் பார்க்கணும். சரி, இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்க. இவர் பிறந்திருப்பது துலா லக்கணம். லக்கணத்தில் சனி, 3ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, 6ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் சூரியன், 8ஆம் இடத்தில் செவ்வாய் புதன், 9ஆம் இடத்தில் கேது, 10ஆம் இடத்தில் குரு. அட் பிரசன்ட் ஒரு குரு தசை நடைமுறையில் இருக்கு. சரி, இந்த ஜாதகர் இவர் யார் அப்படின்னா, இவர் யார் அப்படின்றது நமக்கு தேவையில்லை. இவர் ஒரு குற்றவாளியாக இருக்கார், சிறைவாசம் தான் மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஜாதகத்தில் 4 கிரகம் உச்சமாக இருக்கும். இவர் சிறைவாசம் தான் மேற்கொண்டிருக்கிறார். சூரிய திசையில் புதன் புத்தி நடக்கும்போது இவர் சிறைவாசம் மேற்கொண்டார். சிறைவாசம் இவர் வந்து இவர் குற்றம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி தண்டனைக்கு ஆளாகி ஜெயிலுக்கு போனார். சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை முடிஞ்சு இப்போ குரு தசையிலும் இவர் ஜெயிலில் தான் இருக்கார். வாழ்நாள் முழுவதும் ஆயுள் கைதியாக தான் இருக்க வேண்டும் என்பதுதான் இவரோட அந்த வழக்கில் இவர் கொடுத்த தீர்ப்பு. எப்படி 4 கிரகம் ஆட்சி, சாரி 4 கிரகம் உச்சம், உச்சம் பெற்ற 4 கிரகம் இருந்தும் லக்கணாதிபதி உச்சம், லக்கணாதிபதி வீடு கொடுத்த அதிபதி உச்சம், லக்கணாதிபதி குரு வந்து லக்கணாதிபதியை பார்க்கிறார், லக்கணத்தில் ஒரு கிரகம் உச்சம், இவ்வளோ பாசிட்டிவிட்டி இருந்தும் இவர் ஜெயிலில் தான் இருக்கார். வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை கைதியாக. இவர் ஒரு வெளிநாட்டு நபர். இவர் சரி, இவர் செஞ்ச குற்றமா செய்யாத குற்றமா அந்த ஆராய்ச்சியெல்லாம் நம்ம யாருக்கும் வேணாம். ஏன்னா அது அவரோட பர்சனல் விஷயம், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். கிரகங்கள் இப்படி இருந்தால் இப்படிப்பட்ட அமைப்பு கொடுக்குன்றது தான் கான்செப்ட். சரி, இவர் ஜாதகத்துக்கு நம்ம வருவோம். லக்கணம் துலா லக்கணம், லக்னாதிபதி 6ஆம் இடத்துல உச்சம். உச்சம்ன்றது ஓகே தான். அந்த இடத்துல வீடு கொடுத்த குருவும் உச்சம், குரு லக்னாதிபதியை பார்க்குறார், சிறப்பு. இதை நிறைய பேர் என்ன சொல்லுவோம், சனி லக்கணத்தை நிற்கிறார் சார், சனியும் சூரியனும் நேரடி பார்க்கறார், அதனால தான் லக்கணம் கெட்டு போச்சு. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு ஒரு கிரகம் உச்சம் பெற்றால அந்த ஜாதகம் வலிமை தான், அந்த லக்கணம் வலிமை தான். சாரி, அந்த கிரகம் வேணா யாருன்றது ரொம்ப முக்கியம். ஆதிபத்திய ரீதியாக தான் பார்க்கணும். ஆதிபத்திய ரீதியாக பண்ணால் சனி வந்து சுக பஞ்சம் வந்து முதல் தர யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி. அவர் சனினாலே ராஜ யோகாதிபதி கிடையாது. துலா லக்கணத்துக்கு சனி ராஜ யோகாதிபதி. அப்போ அந்த துலா லக்கணத்துக்கு துலா லக்கணத்திலே அமர்ந்திருக்கார். இதுவே ஃபர்ஸ்ட் லக்கணம் ஸ்ட்ராங். அந்த இடத்துல உச்சம், இது ரெண்டாவது ஸ்ட்ராங். அந்த லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார், அதுவும் உச்சம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன ஒரு பாயிண்ட் தான். இந்த ஜாதகக்காருக்கு ஏன் இந்த பிரச்சனையோட லக்கணாதிபதி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6ஆம் இடத்துல ஒரு பிரச்சனைக்கான இடத்துல ஒரு குற்றவியான ஸ்தானம் தான் அந்த லக்கணாதிபதி இருக்கார். லக்கணாதிபதி இந்த இடத்துல லக்கணாதிபதியாக மட்டும் வரமாட்டார், அஷ்டமாதிபதியாக வருவார். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், அஷ்டமாதிபதியாக வருவார். அவரு போய் 6ஆம் இடத்துல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இயற்கையாகவே 6ஆம் இடம்ன்றது இயற்கை சுவர்கள் பார்வை செய்தாலோ இல்லை இருந்தாலோ 6ஆம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அர்த்தம். 6ஆம் இடம்னா கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி, இது எல்லாமே சொல்லலாம். ஒரு கடன் பிரச்சனை ஈஸியாக உங்களால் அடைக்க முடியாது. ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை அவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது. அப்போ இந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதி 6ல் ஒரு சுபர் கிரக உச்சம், 6ஆம் அதிபதி உச்சம். அந்த உச்சனை அந்த 6இல் ஒரு சுபர் அமர்ந்து 6ஆம் இடத்தை இன்னொரு சுபர் பார்க்குறார். அப்போ 6ஆம் இடமே இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப சுபத்தை தன்மை பெற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே ஃபஸ்ட்டு ஒரு மைனஸ் பாயிண்ட். இதனாலே ஒரு ஜெயிலுக்கு போயிட்டா சொல்லி, இதனால ஏதோ கடன் பிரச்சனையோ வம்பு வழக்கோ ஹெல்த் இஷ்யூ ஏதாவது ஒன்று ஒரு வாழ்க்கை தொடர்ந்துட்டு இருக்கும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது ஃபர்ஸ்ட். சரி, இவர் ஏன் ஜெயிலுக்கு போனார்? இவரோட கிரக அமைப்பு என்ன? நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஒரே அதே பாயிண்ட் தான். ஒரு ஜாதக கட்டத்தில் 6ஆம் இடத்தில் 6ஆம் பாவகமும் 8ஆம் பாவமும் அது வந்து கிரகங்கள் நின்று தொடர்பு பெற வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஜாதகத்தை 6இல் ஒரு கிரகம், அந்த கிரகம் யாரு? சுக்கிரன் நிற்கிறார். 6ஆம் அதிபதி குரு, அவரை விட்டுருங்க, அவர் நம்ம அடுத்தது வருவோம். சுக்கிரன் 6இல் நிற்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் யாருன்னு பாருங்க. நிச்சயமா நட்சத்திரத்தெல்லாம் பார்க்கணும் சார், நட்சத்திரம் பார்க்கணும் பலன் சொல்ல முடியாது. 6ஆம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் ஏறிய நட்சத்திரம் புதன். புதன் எங்க நிற்கிறார்? புதன் 8ல். அப்போ 6ஆம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வாங்கிய நட்சத்திராதிபதி புதன், புதன் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல. அப்போ 6ஆம் பாதமும் வேலை செய்யும், 8ஆம் பாதமும் வேலை செய்யும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினால் தொடர்பு பெறும். இது ஃபர்ஸ்ட். அந்த புதன் யார் சார்? பாக்கியாதிபதி. அஃப்கோர்ஸ் அவர் விரையாதிபதியாக வருவார். இந்த இடத்துல இது மைனஸ். அப்போ 6 8 12ன்றது 6ஆம் இடம் குற்றவியல் ஸ்தானத்தில் இது தொடர்பு பெற்று நிற்குது.
ஒன்றும் இல்லை சார். இப்போ இந்த புதனை இப்போ சுக்கிரனை தூக்கி இந்த புதனை தூக்கி இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்னத்து 2லேயோ இல்லை வேற லக்னத்து 9ஆம் இடத்துலையோ வேற ஏதாவது இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா அந்த சுக்கிரன் புதனோட நட்சத்திரம் பெற்றாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் 6, 8 பாதம் தொடர்பு பெறாது. ஆனால் இந்த இடத்துல தொடர்புன்றது 6, 8 பாதங்களோட கிரகங்களை தொடர்பு பெறுது. 6ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தோட நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்போ 6, 8 பாதம் தொடர்பு ஃபர்ஸ்ட். அடுத்தது 6ஆம் அதிபதி நட்சத்திரம் என்ன? 6ஆம் அதிபதி நட்சத்திரம், 6ஆம் அதிபதி எந்த நிற்கிறார்? அவரு உச்சம், உச்சம்தான், அதில் மாற்றுகிறது. அந்த இடத்துல குரு சுய நட்சத்திரம். அப்போ 6ஆம் அதிபதி நட்சத்திரத்திலே நிற்கிறார். இது ஒன்று. அடுத்தது இந்த லக்கணத்துக்கு 4 கிரகம் உச்சம்னு சொன்னோம். அந்த கிரகத்தில் உச்சம் பெற்றதுன்றது சிறப்பு. ஆனால் எந்தெந்த இடத்துல உச்சன்றதை பாருங்களேன். லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்தில் சூரியன் உச்சம், லக்கணத்துக்கு லக்கணாதிபதி 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் உச்சம், லக்கணத்துக்கு திருதிய ரோகாதி முதல் தர அவயோகாதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு வலுத்து நிற்கு உச்சம் பெற்று நிற்கிறார். துலா லக்கணத்தை 3, 6, 8, 12 மறைஞ்சு நிற்கணும். அந்த இடத்துல குரு உச்சம். இப்போ 3 கிரகம் சனி உச்சம்ன்றது சிறப்பு, ஏன்னா லக்கணத்தில் இருப்பது அப்படின்றது சிறப்பு அம்சம் தான். ஸோ அப்போ இந்த இடத்துல மற்ற 3 கிரகம் உச்சம், பட் எல்லாமே ஆப்போசிட்டான பிளேஸில் நிற்குது. 8ஆம் இடத்துல யார் நிற்கிறா? செவ்வாய் முதல் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்தில். விரையாதிபதி அஃப்கோர்ஸ் அவர் பாக்கியாதிபதி தான். ஆனால் செவ்வாயோட கூடும் போது பாக்கியெல்லாம் வேலை செய்யாது, விரயம் தான் வேலை செய்யும். அப்போ விரையாதிபதி ஆட்டோமேட்டிக். அப்போ 6, 8, 12ன்றது உட்டவியல் ஸ்தானம் ஏதாவது ஒரு வகையில் தொடர்புன்றது இந்த இடத்துல வந்துடுச்சு. இது ஒன்று. சரி, இப்போ ஒரு ஜெயிலுக்கு போகிறார் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொன்னப்போ ஒரு ஜெயிலுக்கு போகிறாருன்னா அவர் வந்து மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்படும், அவர் உடல் அந்த அந்த திரேகம்ன்றது கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த உடல்காரன் சந்திரன் இந்த அந்த ஜாதகத்தோட அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சந்திரன் எங்கே நிற்கிறார்? லக்னத்து 3ல் அது குரு உச்சம்தான். ஆனால் அந்த சந்திரன் ராகுவோட பின்னப்பட்டு சனினாலும் பார்க்கப்பட்ட நிலையில் நிற்கிறார். இது தவறு. அப்போ அந்த சந்திரன் உடல் காரகன் கேட்டு தான் நிற்கிறார். அப்போ இந்த உடல் சந்தோஷத்தை அனுபவிக்கவே அனுபவிக்காது. இதுதான் இந்த இடத்துல விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் 6ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் அந்த இடத்துல நிற்கக்கூடிய கிரகங்களோட தொடர்பு பெறணும், சரிங்களா? அப்படி இல்லைன்ற பட்சத்தில் 6ஆம் பாவகம் 8ஆம் பாவத்தில் அமர்ந்து அந்த இடத்துல அது வாங்கிய நட்சத்திரத்தோட தொடர்பு பெறணும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்தில் 8ல் செவ்வாய் நிற்கிறார். செவ்வாய் நின்னா அந்த செவ்வாய் சுய நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னா இதுவும் வந்து ஒரு குற்றவியல் ஸ்தானத்து வரக்கூடிய அமைப்பு உண்டு. 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல நிற்கிறார், 8ஆம் பாவத்தில் நிற்கிற செவ்வாய் செவ்வாய் சுய நட்சத்திரம். அப்போ 8ஆம் பாவத்தில் 6ஆம் அதிபதியும் 6ஆம் பாவத்தோட அந்த நட்சத்திரமே அந்த இடத்துல தொடர்பு பெற்று தான் நிற்குது. புதனும் இந்த இடத்துல ஏதாவது மைனஸ் பாயிண்ட்ல எங்கேயா நிற்கிறார், இல்லை புதன் வாங்கிய நட்சத்திரம் செவ்வாயோ இல்லை புதன் சுய நட்சத்திரத்தில் ஏதேனும் வேறு இடத்துல இருந்தாலும் இவர்களுக்கு இந்த இடத்துல குற்றவியலுக்கான அமைப்பு அப்படின்ற இவங்க பேரில் வம்பு வழக்கு பிரச்சனை, இவர் ஜெயிலுக்கு தான் போவார்னு சொல்ல வரல, பட் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில் அலைவார் அப்படின்றது நிச்சயமாக அந்த இடத்துல சொல்லலாம்.
ஸோ ஒரு சிறைவாசம் இருக்கணும், இந்த குற்றவியல் ஸ்தானத்தை வச்சு தான் இதை சொல்ல முடியும். இதற்கு வந்து மற்ற எந்த கிரகத்தையும் வச்செல்லாம் சொல்ல முடியாது. குற்றவியல் ஸ்தானம் சொல்லக்கூடிய 6, 8, 12 ஸ்தான பலங்களோடு 6, 8, 12 அந்த பாவங்களும் அந்த கிரகங்களும் தொடர்பு பெறும். அது 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு பெற்றாலே ஜெயிலெல்லாம் கிடையாது. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 6ஆம் பாவத்தோடு நிற்கக்கூடிய கிரகங்களோட தொடர்பு பெற்றால் மட்டுமே இவர்கள் நீண்ட நாட்கள், அதாவது ஆயுள் கைதியாக இல்லை வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடும். இதுதான் விஷயம். சரி, எப்போ சார் நடக்கும்? நடைமுறை தசாபுத்தி. நடைமுறை தசாபுத்தி இவருக்கு எப்படி அமைஞ்சது அப்படின்னா, சூரிய திசையில புதன் புத்தியில தான் அவர் ஜெயிலுக்கு போனார். புதன் புத்தியில தான். சூரிய திசை ஏன் சிறப்புன்னு கொடுக்கல? உச்சம்தான். சனி பார்த்த நாளுக்கு எடுத்துருச்சா அப்படின்னு நினைப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. லக்னத்துக்கு பாதகாதிபதி மாரகஸ்தானத்துல நிற்கிறார். First point. புதன் புத்தின்றது லக்கணத்திற்கு என்னதான் நம்ம இந்த இடத்துல இப்போ பாக்கியாதிபதினு சொன்னால், நான் ஃபர்ஸ்ட் சொன்னால் எந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேர்க்கை பெற்றுன்றது முக்கியம். ஒரு புதன் பாக்கியாதிபதி சுக்கிரனோட கூடனா தான் அது பாக்கியம் வேலை செய்யும். இதே செவ்வாயோட கூடனா அது விரையாதிபதி தன்மை மட்டும்தான் செய்யும். நம்ம சொல்லுவோம் இரண்டு ஆதிபத்தியத்தையும் வேலை செய்யும், அப்படியெல்லாம் செய்யாது. அந்த இடத்துல செவ்வாய் கூடுனார் அப்படின்னா அந்த புதனுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல ஆதிபத்தியம் வேலை செய்யவே செய்யாது. சரி, அது வேற ஒரு இதில் நம்ம பேசலாம். சரி, இவர் சூரிய திசையில போனார். சூரிய திசையில பிரச்சனையில மாட்டினார். ஜெயிலுல போய் அரெஸ்டானாரே தவிர தண்டனை ஊர்ஜிதப்படுத்தலை. சூரிய திசையில போனார், இவர் கன்ஃபார்ம் பண்ணி சந்திர திசையில கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் சந்திர திசையில கன்ஃபார்ம் ஆகி ஜெயிலுக்கு போனார்? சூரிய திசையில வம்பு வழக்கு பிரச்சனை வந்துச்சு, சந்திர திசையில கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, தண்டனை ஊர்ஜிதப்படுத்தி வாழ்நாள் முழுவதும் சிறை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்? சந்திரன் 10 கூடிய ஜீவனாதிபதி குருவோட வீட்டில் தான் இருக்கார். குரு வந்து வீடு கொடுத்தவே குரு உச்சம்தான். சனி பார்த்த நாள் கெடுத்துருச்சா? சனி பார்த்தாலே அப்போ சந்திரன் கெட்டு போச்சு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவார் அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த இடத்துல நான் சொன்ன 6, 8 தொடர்பு ஃபர்ஸ்ட் வந்துச்சு. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதி யாரும் பண்ணணும்? லக்கணத்துக்கும் மாரகஸ்தானத்தை பார்க்கணும், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் மாரகஸ்தானத்தை பார்க்கணும். ரெண்டுமே கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானன்றது எது? 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானன்றது ஃபர்ஸ்ட் எது? துலா லக்கணத்துக்கு ரிஷபமணி வரும். அதற்கு மாரகஸ்தானம்ன்றது கடகமும் தனுசு மணி வரும். அப்போ கடகத்தின் அதிபதி சந்திரன், அந்த சந்திரன் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மறு மாரகஸ்தானத்தில் வந்து தசை நடத்துறார். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு இன்னொரு மாரகாதிபதி யாருன்னா குரு. அந்த குரு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்துல அவரும் அமர்ந்திருக்கார். இந்த ஜீவன் பேர், அதான் ஃபர்ஸ்ட் இயர் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் தான். உடல் காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ராகுவோட பிளஸ் சனியின் பார்வை. லக்கணாதிபதி 6ஆம் இடத்துல அவர் வாங்கிய நட்சத்திரம் புதன். புதன் வந்து லக்கணத்து 8ல அவர் விரையாதிபதியும் வேறாரு. அப்ப சுக்கிரனே 8ஆம் அதிபதி. அப்ப சுக்கிரன் லக்கணாதிபதி 6, 8, 12 அதிபதியோட தொடர்பு வருது. உடல் காரகன் சந்திரன் ராகுவோட பிணியும் சந்திரன் சனியினாலும் பார்க்கப்பட்ட நிலையில் நிற்கிறார். லக்கணத்திற்கு மாரகஸ்தானத்திலே எல்லா கிரகங்களும் இருக்கும். லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்துல சூரியன், லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல மாரகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், லக்கணத்திற்கு 10 ஆனா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. அப்ப இந்த ஜீவன் ஏதேனும் ரூபத்தில் கஷ்டப்படணும், கண்டத்தை அனுபவிக்கணும், துன்பத்தை அனுபவிக்கணுன்றது தான் விதி. இப்போ இந்த மாதிரி 6, 8, 12 அந்த நான் சொன்ன இந்த 6, 8 தொடர்பு வரல அப்படின்னா ஏதேனும் ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளம், கோமால இருக்கிறது, படுத்த படுக்கையாக இருக்கிறது, இந்த மாதிரியே போகும்.
ஸோ இதுதான் விஷயம். அப்போ என்ன கொடுக்கும் நம்ம சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தை பாருங்க, இந்த ஜாதகத்தை சந்திர தசை 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்து மாரக ஸ்தானத்தில் தசை நடத்துது, அப்போ கண்டத்தை கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்லுவோம். என்ன கஷ்டம் எதில் கொடுக்கும் அப்படின்றத அந்த கிரகத்தின் எந்த ஸ்தான பலம் வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்கிறது. இதுதான் விஷயம். அப்போ அந்த கிரகங்கள் எதில் வலிமை இழந்திருக்கோ அதன் வழியை தான் ஊட்டும் உணர்த்தும். சரி, சந்திர தசை ஓகே. செவ்வாய் தசை ஏன் வெளியே வரல? செவ்வாய் தசை லக்கணத்துக்கு 8, லக்கணத்துக்கு மாரகாதிபதி. அவர் லக்கணன்ற உயிருக்கு மாரகாதிபதி ஆயுள் ஸ்தானத்துல இருந்து தசை நடத்துறார். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை அவரே விரையாதிபதியாக தான் வருவார். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் தசையும் சிறப்பு அளிக்கவே அளிக்காது. அடுத்து வந்து ராகு தசை, ராகு லக்கணத்துக்கு மூணுல 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரக ஸ்தானத்துல அவர் சனியினால் பார்க்கப்பட்ட நிலையில் தான் அவரும் நிற்கிறார். ஸோ அப்போ அடுத்து வரக்கூடிய திசையில் எல்லாமே மாரகஸ்தானம், நம்ம எல்லாம் உச்சம் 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 எல்லாமே மாரகஸ்தானம் தான் தசைகள் கிரகங்கள் நிற்கிறாங்க. அடுத்தது குரு, குருவும் லக்கணத்துக்கு மாரகஸ்தானம், லக்கணம் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானம் தான். அவரும் குற்றவியல் ஸ்தானாதிபதி தான் குரு இந்த லக்கணத்திற்கு. அப்போ இவர் வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் ஏன் மேற்கொள்றாருன்னா இந்த தசாபுத்தின்றது ஒன்று. சிறைவாசம் ஏன் மேற்கொள்ற, கஷ்டப்படணுன்றது ஓகே, அந்த கஷ்டம் ஏன் சிறைவாசத்தில் வந்து போய் நின்றுச்சு அப்படின்னா இந்த ஸ்தான பலன்கள் தொடர்பு தான். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் என்னதான் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குது, அஸ்தங்கமாக இருக்குது, வக்கரமாக இருக்குது, அதெல்லாம் இந்த இடத்துல கான்செப்ட். நான் என் வீடியோஸில் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஒரு கிரகம் வலிமையாக இருக்கு நீங்கள் சந்தோஷப்படவும் வேணாம், ஒரு கிரகம் வலிமை இல்லைன்னு நீங்கள் கவலைப்படவும் வேணாம். அந்த கிரகம் உங்கள் லக்கணத்துக்கு யார், அது எந்த இடத்துல நிற்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிரகம் நீசமே ஆயிருக்கும். ஒரு சனி நீசம் அப்படின்னா ஒரு கடக லக்கணத்தோடு சனி நீசம் பெறுவது சிறப்பு. ஏன்னா அந்த கடக லக்கணத்துக்கு 7 10 7 8 கூடிய அஷ்டமாதிபதியாக வருவார். அவர் வலிமை இழந்துட்டார், அப்போ அவர் நிச்சயமாக கெடுபலனை செய்ய மாட்டார். அதே மாதிரி பொதுவாக என்ன சொல்லணும், சுக்கிரன் நீசன்னா கவலைப்படும். சுக்கிரன் எந்த ஜாதகத்துக்கு நீசம் ஆகிறார் அப்படின்றது தான் கணக்கு. நீ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் நீசம் பெற்றால் சிறப்பு. 6ஆம் அதிபதி ஃபர்ஸ்ட் 11 கூடிய லாபாதிபதி அவர் நீசத்தரையில் இருப்பது அப்படின்றது கெடுபலனை செய்யவே செய்யாது. ஏன் ரிஷப லக்கணக்கான சுக்கிரன் நீசம் பெற்றாலே சிறப்பு தான். ரிஷப லக்கணம் 6 கூடிய அதிபதியாக வருவார். அவர் 6ஆம் இடத்துக்கு 12 லக்கணத்துக்கு திரிகோணத்தில் அவர் நீசம், ஆனால் இருக்கிற பிளேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமானா அந்த கிரகம் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.